sibiraj தமிழ் சினிமாவில் தனது அப்பாவின் உதவியோடு வந்தவர். மண்ணின் மைந்தன், ஜோர், வெற்றிவேல் சக்திவேல், ஜாக்சன் துரை இப்படின்னு இணைந்து பல திரைப்படங்கள் நடித்திருக்கின்றன. sibiraj வந்து பாத்தீங்கன்னா தனது அப்பாவோட கூட்டணியோடு நடித்த நடித்த எல்லா திரைப்படங்களுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அவர் அமைஞ்சது. ஆனா தற்போது அவர் எந்த திரைப்படத்திலும் நடிக்கல. இரண்டு வருடங்கள் ஆகியும் கடைசியாக அவருக்கு வந்த ஒரு திரைப்படம் அப்படின்னா அது மாயூன் திரைப்படம் தான். அந்த திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல கலவையான ஒரு விமர்சனம் தான் பெற்றது. இவருக்கு வந்து பெரிய பாத்தீங்கன்னா பெரிய பூமானது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கோவை பிரதர்ஸ். ஸோ அந்த காலகட்டங்கள்ல ஒரு குடும்பத்தோட என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு பர்சனா sibiraj வந்து தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு இடத்தை வந்து தக்க வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு எந்த ஒரு திரைப்படமும் வந்து செட் ஆகல. இடையில வந்து பாத்தீங்கன்னா போக்கிரி ராஜா அப்படின்ற திரைப்படத்துல வந்து பாத்தீங்கன்னா வில்லன் கதாபாத்திரத்துல வந்து நடிச்சாரு. அந்த கதாபாத்திரம் அவருக்கு வந்து சூட்டபிளா இருந்தது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். ஆனா அவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வில்லனா நடிக்கவே இல்லை. அடுத்தடுத்து வந்த படங்கள் அனைத்திலும் அந்த கதாநாயகனா மட்டுமே காட்சி அளித்திருந்தார். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெஸ்டான மூவி அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா நீங்க எந்த மூவியை சொல்லுவீங்க அப்படின்றத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க.